தங்கம். நாம எல்லாருமே தங்கத்தை வாங்குறோம், பத்திரமா லாக்கர்ல பூட்டி வைக்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அப்படி சும்மா பூட்டி வச்சிருக்கிற தங்கம் உங்களுக்காக வேலை செஞ்சு உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? அடா ஆமாங்க, வாங்க அதை எப்படி சாத்தியமாக்குனாங்கன்னு ஒரு புத்திசாலித்தனமான கதைய பார்க்கலாம். நீங்க கூட யோசிக்கலாம், உங்க தங்கம் ஒரு பேங்க் லாக்கர்ல இருக்குன்னா அடடா ரொம்ப சேஃபா இருக்குன்னு தோணும். அதுல தப்பே இல்ல. ஆனா அந்த பாதுகாப்பு மட்டும் போதுமா? சும்மா தூங்கிட்டு இருக்கிற அந்த சொத்து உங்களுக்காக ஓவர் டைம் வேலை செஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாத்தீங்களா? வாங்க, இத புரிஞ்சுக்கிறதுக்கு சென்னையில நடந்த ஒரு நிஜ கதையில இருந்தே ஆரம்பிக்கலாம். சென்னையில ஒரு குடும்பம். அவங்க கிட்ட கணிசமான அளவுல தங்க நகைகள் இருந்துச்சு. வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு வாவ், என்ன ஒரு பெரிய சொத்துன்னு தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த தங்கம் அவங்களுக்கு ஒரு ரூபா வருமானம் கூட தரல. அதுக்கு பதிலா அது ஒரு பிரச்சனையா மாறிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் லாக்கர் வாடகை கட்டணும், ஆனா ரிட்டர்ன்ஸ் ஜீரோ. இங்கேதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. அதாவது நாம என்ன நம்புறோம், ஆனா நிஜத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒன்னு, பாதுகாப்பு. பேங்க் லாக்கர்ல இருந்தா நூறு சதவீதம் சேஃப்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா பல நேரங்கள்ல அதோட முழு மதிப்புக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்காது. ரெண்டாவது, செலவு. இத நாம ஒரு தடவை பண்ற செலவுன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த லாக்கர் வாடகை வருஷம் வருஷம் ஏறிட்டே தான் போகும். மூணாவது, ரிட்டர்ன்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தங்கம் ஒரு பெரிய நிதி மதிப்புள்ள சொத்துன்னு நம்புறோம். ஆனா அது லாக்கர்ல இருக்கும்போது அதோட வளர்ச்சி பூஜ்யம். அது ஒரு செயலற்ற சொத்து, அவ்வளவுதான். அப்போ என்னதான் பண்றது? இப்படி சும்மா தூங்கிட்டு இருக்கிற இந்த தங்கத்தை எப்படி வேலை செய்ய வைக்கிறது? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இங்கதான் Dhanayogaன்னு ஒரு நிதி நிறுவனம் ஒரு சூப்பரான புதுமையான யோசனையோட உள்ள வராங்க. அவங்களோட இலக்கு பார்க்க ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க, இந்த தங்கத்தோட உண்மையான மதிப்பை நாம முதல்ல வெளிக்கொண்டு வரணும். ஆனா அதோட நிறுத்தாம அந்த மதிப்ப ஆபத்தை குறைச்சு செல்வத்தை உருவாக்கணும். இதுதான் அவங்களோட கோல். இத செய்யறதுக்கு அவங்க பயன்படுத்தின டெக்னிக் பேரு தான் அசெட் மானிட்டைசேஷன், அதாவது சொத்து பணமாக்குதல். இந்த வார்த்தை கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற ஒரு சொத்து, அது வீடா இருக்கலாம், தங்கமா இருக்கலாம், அதை விக்காமலே அதுலேருந்து வருமானம் பாக்குறது தான் இது. சொல்லப்போனா உங்க சொத்தைய உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிற ஒரு முறை. சரி, நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி செஞ்சாங்க? அவங்களோட அந்த மாஸ்டர் பிளான் என்ன? வாங்க பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப ஸ்மார்ட்டான two step plan. Step one, அவங்க கிட்ட இருந்த தங்கத்தை வச்சு ரொம்ப குறைஞ்ச வட்டியில ஒரு கோல்ட் லோன் வாங்குறது. ஸ்டெப் டூ, இதுதான் இந்த பிளானோட இதயமே. அந்த லோன் பணத்தை எடுத்து அதிக வருமானம் தரக்கூடிய டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோல முதலீடு பண்றது. அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். இதுல ரிஸ்க் இல்லையா? நகைக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு. கரெக்டா? ஆமா, அந்த குடும்பத்துக்கும் இதே பயந்தா இருந்துச்சு. ஆனா Dhanayoga அந்த பெரிய கவலைய நீக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த செஞ்சாங்க. என்னன்னா, அந்த தங்கம் அதோட முழு சந்தை மதிப்புக்கும் இன்ஷோர் செய்யப்பட்டது. இந்த ஒரு ஸ்டெப் அவங்க மனசுல இருந்த எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சு ஒரு முழுமையான நிம்மதிய கொடுத்துச்சு. சரி, எல்லாம் ஓகே. ஆனா கணக்கு வழக்கு எப்படி? இந்த ஃபைனான்சியல் என்ஜின் எப்படி லாபத்தை உருவாக்குச்சுன்னு பார்க்கலாமா? நம்பர்ஸ பார்த்தா நீங்க அசந்து போயிடுவீங்க. முதல்ல செலவு பக்கம். அவங்க வாங்கின கோல்ட் லோனுக்கான வருடாந்திர வட்டி வெறும் எட்டு புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். இப்போ வருமானத்தை பாப்போம். அவங்க முதலீடு செஞ்ச போர்ட்ஃபோலியோல இருந்து கிடைச்ச வருடாந்திர ரிட்டர்ன் பன்னெண்டு சதவீதத்துக்கும் அதிகம். இப்போ புரியுதா வித்தியாசம்? நீங்க பாருங்க, இதுதான் அந்த வின்னிங் ஃபார்முலா. ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஒரு பக்கம் உங்க செலவு, அதாவது கடன் வட்டி eight point two five percent. இன்னொரு பக்கம் உங்க வருமானம், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் டுவெல் பர்சன்ட்டுக்கும் மேல. செலவை விட வருமானம் நல்லாவே அதிகமா இருக்கு. இதுக்கு பேரு தான் பாசிட்டிவ் ஸ்ப்ரெட். முதல் நாள்ல இருந்தே நீங்க லாபத்துல தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதோட இந்த சிஸ்டம் ஒரு ஆட்டோமேட்டிக் மெஷின் மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து வர்ற வருமானமே லோன் இஎம்ஐ கட்டுறதுக்கு போதுமானதா இருந்துச்சு. சொல்லப்போனா அதை விட அதிகமாவே இருந்துச்சு. இதனால கையில இருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு பதிலா ஒரு பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ உருவாகி அவங்க செல்வம் அவங்கள அறியாமலேயே வளர ஆரம்பிச்சது. சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. அப்போ ஃபைனல் ரிசல்ட் என்ன? கடைசியில அந்த சென்னை குடும்பத்துக்கு என்னதான் ஆச்சு? அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் வந்துச்சு? அந்த மாற்றம் நிஜமாவே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். பாருங்க, ஒன்னு, சும்மா லாக்கர்ல தூங்கிட்டு இருந்த ஒரு சொத்து இப்போ பணம் சம்பாதிக்கிற ஒரு வெல்த் மிஷினா மாறிடுச்சு. ரெண்டு, அவங்களுக்கு ஒரு புதிய இன்கம் சோர்ஸ் உருவாச்சு. மூணு, அவங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸ் எல்லாம் இப்போ கைக்கெட்டுற தூரத்துல வந்துருச்சு. நாலு, முழு இன்சூரன்ஸ் இருந்ததால லாக்கரை விட பல மடங்கு பாதுகாப்பு கிடைச்சது. இதெல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு கிடைச்சது விலை மதிக்க முடியாத மன நிம்மதி. இந்த கதை நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. உங்க சொத்துக்கள் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கா? ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்க சொத்துக்கள் எல்லாம் சும்மா முடங்கி கிடக்கணுமா, இல்ல உங்க எதிர்காலத்தை உருவாக்குறதுக்காக வேலை செய்யணுமா? நீங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, ஆனா உங்க சொத்து உங்களுக்காக உழைக்குதா? இத பத்தி யோசிக்க வேண்டிய நேரம் இது.